கடைசியா ராஜா சாருக்கு நீங்க பாடினது அதுக்கு அந்த ஒரு 2-3 வருஷம் தொடர்ந்து நீ 4-5 வருஷம் கூட சொல்லலாம்.
நான் இல்ல 5 வருஷம்லாம் நான் சினிமா இண்டஸ்ட்ரியில இல்ல.
3 வருஷம் சொல்லலாம்.
ஒரு 3, 3 1/2 வருஷம் அவ்வளோதான்.
3 வருஷம், 3.5 வருஷம். கடைசியா எப்ப சந்திச்சீங்க அவர் அதுக்கு ராஜா சார் நீங்க?
அதுக்கப்புறம் நான் இங்க கேரளாக்கு வந்ததுக்கப்புறம், என்னோட டாட்டர் பொறந்ததுக்கு அப்புறம் நான் போய் பார்த்தேன் சார்.
ஓ! மீட் பண்ணீங்க போயிட்டு.
ஆ ஒரு வாட்டி போய் பார்த்தேன். என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப தெய்வம் மாதிரி.
இஷ்டம். ஓ!
எனக்கும் அப்படிதான்.
ராஜா சார் இந்த மாதிரி இவ்ளோ சாங்ஸ் இருக்கு அவரோட உங்களுடைய கெரியர்ல அவரோட தொடர்ந்து அந்த ஒரு 2-3 வருஷத்துல அவர் படங்கள் நிறைய நீங்க தொடர்ச்சியா பாடினீங்க.
நெறைய இருக்கு. நெறைய இருக்கு.
அவர் என்ன மாதிரி உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு அவர் உங்களுக்கு?
ராஜா சார் நேரடியா வந்து சொல்லிக் குடுக்க மாட்டாங்க. சுந்தரராஜ் சார் இருக்காங்க.
சுந்தரராஜன் சார்.
சார் தான் எனக்கு எல்லோருக்கும். சார் தான் பாட்டு கத்துக் குடுக்குறது. ரொம்ப அழகா அது டேப் ரெக்கார்டர் இருக்கும். ராஜா சார் ஹார்மோனியத்துல வாசிச்சது, பாடி இருக்கிறதெல்லாம் அதில இருக்கும். அப்போ கரெக்ட்டா அதே நொட்டேஷன் தான் நம்ம பாடணும். எக்ஸ்ட்ராஸ் ஒன்னும் தேவையில்ல. எல்லாம் அதில இருக்கும்.
அது
<laughs> எக்ஸ்ட்ரா ஒண்ணும் பாட தேவையில்ல.
எக்ஸ்ட்ரா சங்கதிகள் எதுவும் போட வேண்டாம் நம்ம.
அதுக்கு தைரியம் இருக்கிற ஒரே ஒரு ஆளு பாலு அங்கிள் மட்டும் தான்.
பாலு சார்.